ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. ஈஸ்வரன். ஞானிக்கு ஆத்மஸ்வரூபத்தை தவிர வேற எதுவுமே தெரிவதில்லை. ஒரே பரமாத்மா தான் இத்தனையாகவும் தெரிகிறது என்று கண்டு கொண்டவன் அவன். வெளியிலே தெரிகிற தோற்றத்தை மாயை என்று தள்ளிவிட்டு எல்லாவற்றுக்கும் உள்ளே இருக்கிற பரமாத்ம ஸ்வரூபத்தை மட்டுமே அனுபவிக்கிறவன் அவன். வெளி பார்வைக்கு தெரிகிற உலகம் மாயை என்று ஆகிவிட்டதால் இந்த மாயா லோகத்தில் ஞானிக்கு காரியம் எதுவுமே இல்லை. பார்க்கிறவன், பார்க்கப்படுகிற வஸ்து, பார்வை எல்லாம் ஒன்றாக அடங்கி போனவனுக்கு காரியம் எப்படி இருக்க முடியும்? அவன் பிரம்மமாகவே இருக்கிறான் என்று உபனிஷத்து சொல்லுகிறது. பிரம்மத்துக்கு காரியமில்லை. ஆனால் இந்த மாய உலகத்தில் அகப்பட்டு கொண்டு காரியங்களை செய்து வருகிறவர்கள் ஈஸ்வரன் என்று ஒருவனை பூஜை செய்து தங்கள் காரியங்களை நடத்தி தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். நல்ல காரியங்களுக்காக நல்ல மனசோடு பிரார்த்தித்தால் ஈஸ்வரனும் அவற்றை நடத்தி தருகிறார். இதிலிருந்து ஈஸ்வரன் காரியமே இல்லாமல் இருப்பவர் அல்ல என்று தெரிகிறது. நாம் பிரார்த்தித்தாலும் பிரார்த்திக்காவிட்டாலும் சகல பிரபஞ்சங்களையும் இத்தனை ஒழுங்கான கதியில் நடத்தி கொண்டு சகல ஜீவராசிகளுக்கும் சோறு போடுகிற பெரிய காரியத்தை செய்கிறார். காரியமில்லாத பிரம்மம் வேறு, காரியம் செய்கிற ஈஸ்வரன் வேறு என்பதா? இல்லை. ஞானியே பிரம்மமேதான் லோக காரியங்களை நிர்வகிக்கிற ஈஸ்வரனாகவும் இருக்கிறது. சிவனின் தட்சிணாமூர்த்தி கோலம் பிரம்ம நிலையை காட்டுகிறது. அங்கே காரியமே இல்லை, ஒரே மௌனம்தான். அதே பரமசிவன் எத்தனை காரியங்களை செய்திருக்கிறார்? சிதம்பரத்தில் ஓடி ஆடி கூத்தடிக்கிறார். தாருகாவனத்தில் பிக்ஷாடனாக அலைந்து மோகிக்க செய்திருக்கிறார். தட்ச யஜ்ஞத்தில் சூரியனை பளிரென்று அடித்து பல்லை உதிர்த்திருக்கிறார். சுவாமி எப்போதும் உள்ளே அடங்கி பிரம்மமாக இருக்கிறார். வெளியிலே சகல காரியமும் செய்யும் ஈஸ்வரனாகவும் இருக்கிறார். சாதாரண ஜனங்கள் ஏரியில் சம்சார அலைகளில் நீந்தி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகள் மறுபக்கம் வயலிலே நிற்கிறார்கள். நடுவில் ஏரிக்கரை. அது குறுக்கிடுவதால் ஞானிக்கு ஏரி தெரியாது. சுவாமியோ இரண்டுக்கும் மத்தியில் இருக்கிற கரை மேல் இருக்கிறார். ஏரி தடத்தில் இருக்கிற தடஸ்தன் அவர். அவருக்கு லோகமும் தெரியும், லோக திருஷ்டி நசித்து போன ஞானியின் நிலையும் தெரியும். ஏரியில் முழுகிறவனை தூக்கி போடு என்று வயலில் இருக்கிறவனை கூப்பிட்டு அவர் சொல்ல முடியும். எல்லாம் தாமே என்பதை சுவாமி அறிந்திருக்கிறார். ஆனாலும் அவரை வேறாக நினைக்கிற ஜீவர்களை அவரும் வேறு போல பார்த்து வேடிக்கையும் செய்வார். இதை பற்றி ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதரின் சிவ லீலாருணவத்தில் ஓர் அழகான ஸ்லோகம் உண்டு. அதன் தாத்பரியத்தை சொல்லுகிறேன்.
பரமேஸ்வரனின் கூலி ஆளாக வந்து பிட்டுக்கு மண் சுமந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அவர் உடைப்படைத்து ஒழுங்காக வேலை செய்யாததைக் கண்டு பாண்டியராஜா அவரை பிரம்பால் அடித்தான். உடனே அந்த பிரம்படி பாண்டியன் உட்பட சகல ஜீவராசிகள் மீதும் விழுந்தது. இங்கே தாமே எல்லாம் என்பதை அவர் காட்டிவிட்டார். இதை பார்த்து கவி கேட்கிறார், அது சரி, உன்னை தவிர வேறில்லை என்ற சிவாத்வைத்தம் பிரம்படிப்படுவதற்கு மட்டும்தானா? நீ மதுரமான பிட்டை வாங்கி தின்றாயே, அப்போது மட்டும் ஏன் எல்லா ஜீவராசிகளுக்கும் அதை உண்ட ஆனந்தம் இல்லை? அடிபடும் போது மட்டும் ஒன்று, ஆனந்தத்தின் போது வேறு ஒன்றா? சுவாமி உள்ளே அடங்கிய பிரம்மமாகவும் வெளியே காரியம் செய்கிற ஈஸ்வரனாகவும் இருப்பதை இந்த ரசமான கேள்வி மூலம் தெரிந்து கொள்கிறோம். அவர் செய்கிற காரியங்களை ஐந்தாகச் சொல்வார்கள். பஞ்சகிருத்தியம் என்பார்கள். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்று மூன்று உங்களுக்கே தெரியும். இந்த மூன்று மாயாலோக விஷயம்தான். இப்படி மாயையால் மறைக்கிற காரியம் துரோதனம் எனப்படும். இந்த மாயையிலிருந்து விடுபடுவதே அவன் செய்கிற மகா பெரிய காரியம். அனுகிரகம் என்று அதற்கே பெயர். அத்வைத சித்தி நமக்கு ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு அந்த அனுகிரகம் என்று வேறு வழி இல்லை. இந்த அனுகிரகத்தை வேண்டி வேண்டி செய்கிற உபாசனைக்கே நம்மை அனுகிரகிக்கக்கூடிய கருணை படைத்தவர் அவர் என்று நம்பி அவரிடம் நெஞ்சுருகி அன்பு செலுத்துவதற்கே பக்தி என்று பெயர். இத்துடன் ஈஸ்வரன் என்கிற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.